அதெல்லாம் கைட்டான் உங்க மமதியை கைட்ட முடியுமா உங்க மனசு கைட்ட முடியுமா உங்க மனசுல சுயத்தை எடுக்க முடியுமா சொல்லிட்டான் ஏதோ சொல்லக்கூடாது சொல்லிட்டான் அதுக்கு அவன் வருந்த கூட இல்லை என்கிட்ட மன்னிப்பு கூட கேட்கல அவன் சொல்லிட்டான்யா அப்படிதான் சொல்லுவான் கர்த்தர் அனுமதிக்கிறார் நான் ஜபிக்கிறேன் நான் உபவாசிக்கிறேன் கர்த்தர் நினைச்சா தடுத்துருக்கலாமே எல்லாம் தலைமீறி ஏறி செல்வதுக்கான காரணமே இந்த மமதையான எர்தம் தான் எனக்கு இருக்கிறதுனால தான் எல்லாமே என்னை மேலே ஓடுது ஓவர் டேக் பண்ணுது எதுவும் ஒன்று ஒன்றும் என்னை மதிக்க மாட்டேன்னுது ஒரு பையனை மதிக்க மாட்டுறான் என்ன சில பேர் ரிட்டையர் ஆகிட்டா சொல்லுவாங்க அரசு ஊழியர்கள் சர்வீஸ் இருந்த வரைக்கும் எல்லாம் மதிச்சான் ரிட்டையர் ஆகிட்டோன்னு வீட்டில் எனக்கு மரியாதை போயிடுச்சு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நம்ம தான் அதெல்லாம் நம்ம நினச்சிக்கிறது இன்னும் நம்ம சர்வீஸில் இருக்கணும் அந்த அடையாளத்துலலாம் வாழாதீங்க அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் தொழில் கற்றுக் கொடுத்தார் அந்த இடத்துல பணி புரிஞ்சிங்க அவ்வளோதான் அது பெருசாலாம் எடுத்து அந்த கொம்புலேயே சுற்றாதீங்க நீங்கள் ஆண்டு இருக்கவங்க அந்த பலியாக இருக்க முடியாது இந்த மனுஷன் ராஜா வீட்டுக்கு மா மாப்பிள்ளையாகணும்லாம் போகல அந்த கோலியாத்தை வெல்லுவனும் தெரியாது கோலியாத்து இப்படிலாம் அசிவசியமாக பேசுவானும் தெரியாது சவலை அனுமதிப்பானும் தெரியாது இவ்வளோ பெரிய ராஜா இந்த ரா தாவிட்டு பேசுவானும் தெரியாது ஏன்னா இவனை தாவீது சவலை வேற எப்போது பொசிஷனில் பார்த்தார் என்ன பொசிஷனு பேயாடி கொண்டதை சவலை பார்த்தார் திடீர்னு பார்த்தா நல்லா உருவாக நிற்கிறான் தாவித அப்பவும் ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருந்தா என்னாயிருக்கும் தாவி நிலமை ஐயா தெர்தா என்ன யாருன்னு தெரிலையே தம்பி நான் தான் வந்து பேய ஓட்டேன் ஐயா இப்போ நல்லாயிட்டீங்களான்னு கிட்ட இருந்தானே என்ன இருக்குது சில பேருக்கு அறிமுகம் கிடச்சா கூட அது அது அவர் அஞ்சு நிமிஷத்தில் அலகோலம் பண்ணுறான் இந்த மாதிரி பெரிய இடத்துல அறிவுமுகம் கிடச்சதுனாலும் அஞ்சு நிமிஷம் போகும் அவனே அதை அலகோலம் பண்ணி அவலட்சணமாக்கி அது ஒன்றும் இல்லாத பண்ணுறான் நம்ம தாவிது பாருங்க வாய் இவரை கத்திர எவ்வளோ மற்றவர் தான் சொல்லுமே தவிர நம்ம வாய் நம்மளை போகக்கூடாதுன்றதுல அந்த உத்தமத்தில் அவர் இருந்தார் தாவிதையா அப்போ வாலிபன் தான் பாருங்க அது ரொம்ப பெரிய குணாதிசயங்கள்லாம் அந்த மனசுக்கிட்ட இருக்குது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம் நம்ம அபிஷேகத்தில் இப்போ குறிக்கோளாக இருப்போம் ஆனால் குணாதிசயத்தை கோட்டை விட்டுரும் தான் அபிஷேகம் ஒரு பக்கம் இருக்கும் மாம்சம் ஒரு பக்கம் இருக்கும் வரவு முறையெல்லாம் நம்மளை இது இதெல்லாம் ஜபத்துக்கு போகுது இதெல்லாம் ஜபம் பண்ணுது இதெல்லாம் பைபிள் எடுக்குது இதெல்லாம் பிரசங்கம் பண்ணுது இதெல்லாம் தீர்க்கதம் சொல்லுது இதெல்லாம் வேறு ஊழியம் வேற பண்ணுது சண்டன் வந்தால் நம்பர் ஒன்றாக இருக்குது இது குடும்ப சண்டையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் மாம்சம் வெளியாகுது இல்லையா அதுக்கு சொல்ல வருது அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்கிறது நீங்கள் உயர்வு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது